வணக்கம். செல்வகுமாரின் இரவு வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே நான்கு சனிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்து முப்பது நிமிடத்திற்கு பதிவு செய்யப்படுகிறது. இன்று மதியம் சேலம், வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திர பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கிய மழை ஈரோடு மாவட்டம், நீலகிரி மாவட்டத்துக்கெல்லாம் பொழிந்து, கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் பொழிந்து, பல்வேறு இடங்களில் இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கொடுத்து வரும் நிலையில் நாம் நீண்டகால அறிக்கையில் இந்த ஆண்டு கோடை இடி மின்னல் தாக்குதல் அதிகமாக இருக்கும் என்று அறிவித்தபடியே கடுமையான இடி மின்னல் இன்று திருப்பத்தூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய நாற்றாம்பள்ளிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய குப்பம் பகுதியில் இடி தாக்கி ஐம்பது ஆடுகள் இறந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஆக இந்த ஆண்டு இடிமின்னல் அதிகமாக இருக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக மலை பகுதிகளில், மலை அடிவார பகுதிகளில் எல்லாம் இடிமின்னல் தாக்குதல் அதிகமாக இருக்கும். கார்பன் வாயு குவிதல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, அதாவது ஆசிய ஐரோப்பிய கார்பன் குவிதல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, காற்றின் வரத்து காரணமாக மின்தூண்டல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இருக்கும். அதே போல் காற்றும் அதிக வெப்பம் காரணமாக லேசான காற்று மீண்டும் தரையை நோக்கி இறங்கி வெற்றிடத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது காற்றும் இருக்கும். கடுமையான காற்று இன்றைக்கெல்லாம் சாதாரண நாற்பதில் அறுபத்தைந்து எழுபது கிலோமீட்டர் வேகத்திலெல்லாம் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலெல்லாம் காற்றடித்திருக்கிறது. குப்பம் பகுதிகளில் நேற்றைக்கு வாழைகள் சேதம், தாளவாடி பகுதிகளில் பல முறைகள் வாழை சேதம், இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களிலே மழையாக இறங்கும் அந்த அன்றைய மாலை காற்று அதிகமாக இருக்கும். வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே ஏழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். எட்டாம் தேதி நீடித்தாலும் எட்டாம் தேதி நூறு டிகிரியை தொட்டுவிடும். இன்றைக்கெல்லாம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து கரூர் பரமத்தி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. ஈரோடும் கரூர் பரமத்தியும் மாறி மாறி முதலிடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நூற்றி பத்து டிகிரி நூற்றி பத்து டிகிரிக்கு சற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த கரூர் பரமத்தி பிற இடங்களெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருந்தது இன்றைக்கு. இந்த கரூர் பரமத்தியும் நாளைக்கு குறைந்துவிடும். அதாவது நாளைக்கெல்லாம் நூற்றி பத்து இருக்காது, நூற்றி எட்டு ஆகிவிடும். கண்டிப்பாக நூற்றி ஒன்பதுக்காவது வந்துடும். விறுவிறுவென்று இறங்க தொடங்கும் வரக்கூடிய நாட்களில். கண்டிப்பாக ஏழாம் தேதி மே ஏழு இன்னும் கொஞ்சம் நல்லாவே இறங்கிடும். எட்டு இன்னும் கொஞ்சம் இறங்கி ஒன்பது பத்துலாம் நூறு டிகிரிக்கு கீழே போயிடும். மழையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இந்த எட்டு மணி நிலவரப்படி பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா ஏழு மணி முப்பது நிமிடம் நிலவரது பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் பரவலாகவே மழை. இரண்டாவது நாளாக பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, அரூர் பகுதிகளில் கனமழை, காற்றுடன் மழை. அதே போல் பெண்ணாகரம், நெருப்பூர், ஏற்கனவே மாலையில் ஒரு முறை வந்து மேட்டூர், கொளத்தூர் பகுதிகளில் பெய்துவிட்டு சென்றிருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா பெண்ணாகரம், நெருப்பூர், அதாவது மேட்டூருக்கு வடக்கே உள்ள பகுதிகள் கனமழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு மீண்டும் சேலம் மாவட்டத்திற்கு அந்த மழைப்பொழிவு வந்து ஏற்கனவே ஏற்காட்டில் மழை பொழிந்தது. ஏற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடிமழை பொழிந்தது. மீண்டும் சேலத்திற்கு மழை வருகிறது. சேலம் மாநகரம், சேலம் மாநகரத்திற்கு மேற்கே உள்ள பகுதிகள் எல்லாமே மேட்டூர், கொளத்தூர் மற்றும் ஓமலூர், அப்படியே எடப்பாடி, அப்படியே அதையும் தாண்டி ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்குள் வந்து ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு மலைப்பகுதிகளில் கொடுத்த நிலையில் அந்தியூர், எண்ணமங்கலம், அம்மாப்பேட்டை மற்றும் ஈரோடு, பவானி எல்லாம் இன்றைக்கு இரவு மழை பெய்ய போகிறது. கண்டிப்பாக ஈரோடு இன்று குளிரப்போகிறது. நூறு சதவீதம் உறுதியாக. இன்னும் சற்று நேரத்தில், இன்னும் சில மணி நேரங்களுக்குள், ஒரு பதினோரு மணிக்குள் ஈரோட்டிற்கு கனமழை காத்திருக்கிறது. காற்றுடன் கனமழை இருக்கிறது. வடக்கிலிருந்து வரும் மேட்டூர் மற்றும் அந்தியூர் பகுதியிலிருந்து வரும் அந்த மழைப்பொழிவு பதினோரு மணிக்குள் ஈரோடு வந்தடையும். ஈரோடு வெப்பம் இன்றைக்கே தணிகிறது. பெருந்துறை மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளை தாண்டி திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட தெற்கு பகுதி மோடச்சலூர், அதான் சரி அரச்சலூர், மொடக்குறிச்சி மலும் மற்றும் தெற்கு பகுதியாம் கோயம்புத்தூர், கரூர் சாலை வரைக்கும் வந்து கோயம்புத்தூருக்கும் அவிநாசிப்பாளையத்திற்கும் அப்படியே கோவை மாநகரத்திற்கும் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவிற்கு சாதகம் தருகிறது.
ஏற்கனவே மாலை கோயம்புத்தூர் வடக்கு பெய்த நிலையில் தெற்கு எட்டாத நிலையில் கோயம்புத்தூர் மாநகர பகுதிக்கு எட்டாத நிலையில் எட்டப்போகிறது. இந்த மழை நள்ளிரவுக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக பல்லடம், அவினாசி, காங்கயம், வெள்ளக்கோயில் இந்த பகுதி வரைக்கும் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்தோட திருச்செங்கோடு, பரமத்தி வேலூர் மற்றும் காவிரி கரையோர பகுதி எல்லாமே ராசிபுரம் உட்பட ராசிபுரம் மற்றும் நாமக்கல் எல்லாமே இன்றைக்கு இரவு மழை வாய்ப்பு இருக்கிறது. இந்த மழை கரூர் மாவட்டத்திற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தென்னிலை மற்றும் அதனையும் தாண்டி திருப்பூர் மாவட்டத்தின் மத்திய பகுதி, அதாவது அவினாசிபாளையத்துக்கும் தெற்கேயும் மழைப்பொழிவு கொடுக்கலாம். பாலக்காட்டு கணவாய்க்கும் கொடுக்கலாம். இன்றைக்கு மழைப்பொழிவு நள்ளிரவு வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பின் செயலிழந்து போகும் குளிர்காற்று வருகை காரணமாக, அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய ஈரக்காற்றின் அளவு தீர்ந்ததும் குறைந்ததும் அது குளிர்காற்று வந்து நிறைவடைய செய்யும் நள்ளிரவுக்கு பின். ஆனால் மழைப்பொழிவு நள்ளிரவு வரை தொடர வாய்ப்பிருக்கிறது. நாளைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கே தென் மாவட்டத்தில் எதிர்பார்த்தது தான். நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் கொடுக்கலாம். ஒருவேளை கொடுக்காவிட்டால் நாளை மாலை ம இரவு கண்டிப்பாக கன்னியாகுமரி முதல் இந்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒதுக்கியிருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் வரைக்கும் உள்ள பகுதியை கொடுக்கும். நாளைய மறுதினம், அதாவது ஆறாம் தேதியெல்லாம் உள் மாவட்டங்களில் வந்து கொடுத்துவிடும் திருச்சி வரைக்கும். இன்றைக்கே திருச்சி வடக்கு எதிர்பார்த்தேன், ஒருவேளை கொடுக்கலாம். அதாவது நாமகிரிப்பேட்டை, துறையூர் பகுதிக்கு கொடுக்கலாம். அதாவது நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிக்கும், துறையூர் உள்ளிட்ட திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் இன்றைக்கு ஒதுக்கினால் நாளை உறுதி. அதாவது மறுதினம் வரக்கூடிய ஏழாம் தேதி இன்னும் நன்றாக கடலோரம் நெருங்கி வரும். எட்டாம் தேதி கடலோர மாவட்டங்களின் உள்ளே தென் மாவட்டங்களுக்கும், ஒன்பது பத்து பதினொன்று தேதியெல்லாம் கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு குறைந்த பரப்பாக இருந்தாலும் கடலோரம் எட்டிவிடும். ஏழாம் தேதிக்கு பிறகு வெப்பநிலை குறைந்துவிடும். எட்டாம் தேதி மேலும் குறையும். கண்டிப்பாக ஒன்பது பத்தெல்லாம் நூறு டிகிரிக்கு கீழே போய்விடும். அனலுக்கு ஆயுள் ஆறு நாள் என்றோம். ஒன்றாம் தேதி நான்கு நாள் நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் இரண்டு நாள் கண்டிப்பாக அனல் இருக்கும். அதற்கு பிறகு நூறு, நூற்றி ரெண்டு, நூற்றி நாலுக்குள் இருக்கும். அது ஏழாம் தேதி நூற்றி எட்டாம் தேதி வாக்கில் நூறோடு நூறுக்குள் அமைந்துவிடும். கண்டிப்பாக ஒன்பது பத்து தேதிக்குள்ளே நூறுக்கு கீழ் சென்றுவிடும். ஏதாவது ஒரு இடத்துல நூறு டிகிரி பதிவானாலும் அதுவும் சில நிமிடங்கள் கொஞ்ச நேரம் இருக்கும், அவ்வளவுதான். பெரிய அளவிலே வெப்பத்திற்கு வாய்ப்பில்லை.
தொடர்ந்து இம்மாத இறுதி வரைக்கும் மழை இருக்கிறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்து கொண்டே இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு இருந்தாலும் மேற்கு காற்று வருகை காரணமாக வெப்பசலன காற்று சுழற்சி மழையெல்லாம் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே மழைப்பொழிவு மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடரும் வரையும் இருக்கும், தொடங்கும் வரையும் இருக்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு தினசரி கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் கொடுக்க போகிறது. அடுத்த இடத்தை உள் மாவட்டங்களுக்கும், அடுத்த இடத்தை மத்திய மாவட்டங்களுக்கும், அடுத்த இடத்தை கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மெல்லதான் முன்னேறி வரும். நேற்று முன்தினம் கர்நாடக எல்லையோரம் தொடங்கியது, அதேபோல் தொடங்கும் என்றும் தொடங்கியது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் உள்பகுதிக்கு கிடைக்கும் என்றும் கிடைத்தது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை தாண்டி நாமக்கல், சேலமெல்லாம் கிடைக்கும் என்றும் கிடைக்கப் போகிறது, கிடைத்து விட்டது. கோயம்புத்தூருக்கும் இன்றைய இடை கிடைத்துவிடும், திருப்பூருக்கும் கிடைத்துவிடும். நாளை இன்னும் முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதியெல்லாம் கடலோரமும் எட்டும். கடலோரம் எட்டும். கடலோரம் கிடைத்தாலும் மேற்கு மாவட்டங்களில் இருந்து தான் மழையே வரும். கர்நாடக எல்லையோரத்திலிருந்து தான் பிற மாவட்டங்களுக்கும், கேரள எல்லையோரத்திலிருந்து தான் பிற மாவட்டங்களுக்கும் மழை வரும். ஆக தினசரி மழை உண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், கூடுதல் குறைவாக இருக்கும். இடிமின்னல் மழை இருக்கும். காற்று வெப்பம் குறைந்ததும் காற்றோட வேகம் குறையும். ஏழாம் தேதிக்கு பிறகு காற்றோட வேகம் குறைந்துடும். இடிமின்னல் என்பது கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஐவரி கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.